Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் புட்டினும் சந்திச்சதுக்கப்புறம் உக்ரைன் ரஷ்யா போர் வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே, நம்ம இப்போ டாபிக்குள்ளே போகலாம். trump ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே ரஷ்யா வந்து பேச்சுவார்த்தைக்கு வரவே இல்லைங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா trump எவ்வளோ முறையில் அவங்கள வந்து கூப்பிட்டு பார்த்தாரு. இந்த மாதிரி ரஷ்யா வந்து பேச்சுவார்த்தைக்கு வாங்க, பேசலாம் பேசலாம் சொல்லி கூப்பிட்ருக்காரு. பட் பட் ரஷ்யா வந்து எதுக்குமே வந்து ரெஸ்பான்ஸே கொடுக்கலங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தான் கடைசியாக trump வந்து இந்த மாதிரி இந்தியா மேலே ஒரு ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் வரி போட்டாருங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போட்டாரா, அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா போட்டார். ஸோ இந்த மாதிரி இந்தியா மேலே அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சாருங்க. ஸோ அழுத்தம் கொடுத்தனால என்ன ஆகிப்போச்சு, இந்த மாதிரி இந்தியா வந்து அவங்கள்ட்ட கேட்டிருப்பாங்க, மேபி நீங்கள் வந்து போர் நிறுத்தத்தை பற்றி கொஞ்சம் யோசிங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. பட் இருந்தாலும் ரஷ்யா என்ன நினச்சிருப்பாங்க, நம்ம ரஷ்யா இந்தியா வந்து நம்மளுடைய நட்பு நாடு, அதாவது நம்ம மேலே கை வச்சா நம்ம பதில் தாக்கலாம், நம்மளால் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற நட்பு நாடுகள்லாம் பாதிக்குது அப்படிங்கிறதுக்காகவே ரஷ்யா வந்து அமெரிக்காவோட பேச்சுவார்த்தைக்கு தயாராகிறாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா புட்டினும் ட்ரம்ப்பும் சந்திக்கிறாங்க. உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கி வந்து இந்த மீட்டிங்கில் இல்லைங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் சந்திக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்கே சந்திக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அலாஸ்கா அப்படிங்கிற பகுதியில் சந்திக்கிறாங்க. அலாஸ்காங்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ரஷ்யாவுக்கு சொந்தமான ஒரு இடம். ஸோ அது நான் காலப்போக்கில் வந்து அந்த இடத்த வந்து அமெரிக்கா வந்து காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல தான் வந்து சந்திப்பு நடக்குதுங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்திக்கிறாங்க, சந்தித்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி போர் நிறுத்தத்தை பற்றி பேசியிருக்காங்க. பட் இந்த போர் நிறுத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பிடிச்ச இடத்த வந்து உக்ரைன் வந்து விட்டு கொடுத்து போயிடணும், அப்படி போயிட்டாங்க அப்படின்னா நான் நாங்கள் வந்து போரை நிறுத்திடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு trump கிட்ட ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு putin. trump வந்து என்ன சொன்னார் முன்னாடி பார்த்தீங்கன்னா, என்கிட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து போரை நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார் முன்னாடி. பட் அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம வந்து putin சொல்கிற மாதிரி சமாதான பேச்சு பண்ணுவோம், ஒருவேளை இந்த இந்த போரை வந்து நான் நிரந்தரமாக முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு trump சொல்கிறாருங்க. putin என்ன கேட்குறாரு, நான் பிடிச்ச அந்த தெற்கு பகுதியை ஃபுல்லாக என்கிட்ட கொடுத்துருங்க, கொடுத்துட்டு கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து போரை நிறுத்திட்டு நாங்கள் நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா வந்து சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இவங்க ரெண்டு பேர் பேசும்போது இவங்களுக்குள்ளே பேசுகிற ஒரு ஒப்பந்தம். இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம், பட் நீங்கள் வந்து ரஷ் நீங்கள் உக்ரைன்கிட்ட பேசுங்க அப்படிங்கிற மாதிரி putin வந்து டேரெக்டாக சொல்லிட்டாருங்க. அவர் வந்து இந்த அந்த பகுதியை விட்டு கொடுக்க சொன்னார்ல, அது மட்டும் இல்லாமல் உக்ரைனுக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு சில யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து ஆயுதங்களை சப்ளை பண்ணிக்கிட்டு அவங்கள வந்து போருக்கு தூண்டுதல் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாருமே வந்து அதை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து தெளிவாக சொல்லிட்டாருங்க. ப்ரெஸ் மீட்டில் கூட பார்த்தீங்கன்னா புட்டின் என்ன சொல்றாரு, நெக்ஸ்ட் மீட்டிங் வந்து நீங்கள் மாஸ்கோவில் வைங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப்பை வந்து கேட்குறாருங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பும் புட்டினும் வந்து ரொம்ப க்ளோஸுங்க. ஓகேவா? ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, சரி நான் வந்து ஜெலன்ஸ்கியை வந்து வாஷிங்டனுக்கு வர வச்சு நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க புட்டின்ட்ட. ஸோ அவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது வரக்கூடிய ஆகஸ்ட் பதினெட்டு அப்போது ஜெலன்ஸ்கியை வந்து வாஷிங்டனுக்கு வர சொல்லியிருக்காருங்க ட்ரம்ப்பு. அவர் மட்டும் இல்லை, இந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய சில தலைவர்களையும் சேர்த்து வர சொல்லியிருக்காருங்க. வர வச்சு என்ன பேச போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரஷ்யா என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச பகுதிகளை அவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதுதான் வந்து ட்ரம்ப் வந்து சமாதான பேச்சு பேசுவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு வந்து யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து ரஷ்யா சொல்கிற மாதிரி உக்ரைன் இருக்க பகுதிகளை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் உக்ரைனோட எல்லை எல்லைக்கு ஆபத்து. ஸோ அதனால் நாங்கள் வந்து இதை நாங்கள் கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு பயங்கரமாக எதிர்க்கிறாங்க. ஓகேவா? அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்டிங்கில் யூரோப் கண்ட்ரீஸ்லாம் சேர்ந்து என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா வந்து சமாதானத்துக்கு வர வரைக்கும் ரஷ்யா மேலே போட்ட எந்த தடையும் நாங்கள் நீக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உக்ரைனுக்கு ஆயுத உதவிகள் செஞ்சுட்டு தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அமைதி படையை உருவாக்கி இந்த போரை நிறுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, ஆயுதங்களால் எந்த ஒரு எல்லை பகுதியும் மாறாது, நாங்கள் எங்களுடைய பகுதியை நாங்கள் தான் வச்சுருப்போம், நாங்கள் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி தெளிவாக சொல்லிட்டாருங்க. பட் ரஷ்யா என்ன கேட்குதுன்னா, நாங்கள் பிடிச்ச பகுதியை எங்களுக்கு கொடுத்துரு, நான் சமாதானம் வரேன் அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா சொல்லுது. ஓகேவா? இப்போ வரக்கூடிய மீட்டிங் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினெட்டு மீட்டிங் பார்த்தீங்கன்னா ஸோ இதை பற்றி தான் பேச போகிறாங்க முழுக்க முழுக்க. ஸோ ரஷ்யா கேட்குற பகுதியை நீங்கள் கொடுப்பீங்களா மாட்டீங்களா தான் ட்ரம்ப் கேட்பார். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து யூரோப் கண்ட்ரீஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து எப்படி முடியும்னு தெரியல. நம்ம அந்த நெக்ஸ்ட் மீட்டிங்கில் தான் நமக்கு அந்த என்ன விஷயங்கிறது நமக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது உக்ரைன் வந்து அவங்க பிடிச்ச நிலப்பகுதியை வந்து விட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை தொடர்ந்து வந்து போர் நடத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்தை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. ஓகேவா? அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் பார்க்கலாம். பாய்.